வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய போர்கள் கொஞ்சம் இந்த புத்தக திருவிழாவுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டே இருந்ததில் போன வாரம் இஸ்லாமிய போர்கள் போட முடியல. போன வாரம் இஸ்லாமிய போர்களும் போட முடியல, பவிஷ்ய புராணமும் போட முடியல. இந்த வாரத்துலேருந்து அதெல்லாத்தையும் ஒழுங்குபடுத்திட்டோம். அதனால் இந்த வாரத்தில் கண்டினியூ பண்ணலாம். இந்த இஸ்லாமிய போர்கள் பற்றி நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நீ எதுக்கு நபிகள் நாயகத்துக்கு சப்போர்ட் பண்ணுற? உண்மை எப்படி இருக்கோ அதை அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். கிறிஸ்தவத்தை பற்றி பேசும்போதும் நம்ம இயேசுவை குறை சொல்லலை, புரியுதுங்களா? பின்னாடி வந்தவங்க என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கன்றதை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அந்த புத்தகங்களில் எப்படி தப்பாக எழுதி வச்சுருக்காங்கன்றதை தான் பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். எங்கேயும் முகமது நபி லைஃப்லேயும் எழுதுனவங்க ஓரளவு கரெக்டாக எழுதிட்டாங்கன்றதுனால பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன். அதனால் நம்ம அங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே தான் சொல்கிறோன்னு வைங்க. எல்லோரும் கேட்குறது முக்கியமாக ஒரு காரணம் என்ன கேட்பாங்க? அவர் எத்தனை கல்யாணம் பண்ணார் தெரியுமா, எத்தனை கல்யாணம் பண்ணார் தெரியுமான்னு எல்லாருக்கும் தெரியும். 12 கல்யாணம் பண்ணார், போதுமா? போதுங்களா? சரி, இந்த திருமணங்கள்லாம் ஏன் பண்ணார் அப்படின்றதுக்காக உண்டான விளக்கத்தையும் முதல்ல சொன்னோம். அப்போவும் நிறைய பேருக்கு புரியலன்னு வச்சுக்கோங்க. இன்னும் சில பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நீ அரைகுறையாக எதையோ படிச்சுட்டு வந்து பேசுகிற அப்படின்றாங்க. அரைகுறையெல்லாம் இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தெளிவாக படிக்க முடியுமோ அவ்வளோ படிச்சிருக்கேன்னு வைங்களேன், அவ்வளோதான். நான் நம்பிக்கை சார்ந்து இதை படிக்கலை, islam அப்படின்ற ஒரு மதத்தின் நம்பிக்கையை சார்ந்து படிக்கலை, அதை ஒரு புத்தகமாக எடுத்து படிக்கிறேன், அவ்வளோதான். அதில் படிக்கும்போது எனக்கு வரக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள் அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறோம். இதே quran லேயே பார்த்திங்கன்னா 33வது அத்தியாயம்னு சொல்லாமா இல்லை அதிகாரம்னு சொல்லாமா எப்படி வேணா வச்சுக்கிங்களேன். 33வது அதிகாரத்தில் 50வது வசனம் கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க, 33:50. அந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, allah சொன்னதாக வருது. யார்கிட்ட? முகமது நபிகிட்ட சொல்கிறதா வருது. என்ன சொல்கிறாரு? நபியே, நீ யாரையெல்லாம் திருமணம் செய்து கொள்ளலாம் தெரியுமா? நீ உன் தந்தையின் உடன் பிறந்தவர்களின் மகள்களை திருமணம் செய்து கொள்ளலாம், உன் தாயின் உடன் பிறந்தவர்களின் மகள்களை திருமணம் செய்து கொள்ளலாம். அதாவது சித்தப்பா, சித்தி அவங்க பிள்ளைங்களாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். மாமா, அத்தை அவங்க பிள்ளைங்களையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அது சாரி மாற்றி சொல்கிறேன் பாருங்க. சித்தப்பா, அத்தை இவர்களுக்கு பிறந்த பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சித்தி ப்ளஸ் மாமா இவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்களெல்லாம் நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீ யாரையாவது விரும்பி கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். வேறு யாராவது ஒரு பெண் உன் மீது விருப்பம் கொண்டு வந்தால் அவங்களையும் நீ திருமணம் செய்துக்கலாம். யாராவது அடிமையாக இருந்தால் அந்த அவங்க அடிமை தலையிலிருந்து விடுதலை செய்வதற்காகவும் நீ அவர்களை திருமணம் செய்து கொள்ளலாம். இத்தனை விஷயம் சொல்லிட்டார். சொல்லிட்டு இது உமக்கு மட்டும்தான் பொருந்தும். யாருக்கு? முகமது நபிக்கு மட்டும்தான் இந்த எக்ஸம்ஷன். மற்ற முஸ்லீம்ஸுக்கெல்லாம் இந்த எக்ஸம்ஷன் கிடையாது. அவங்கெல்லாம் 4 திருமணத்துக்கு மேலே பண்ணக்கூடாது அப்படின்னு அல்லாவே சொன்னதாக quran இல் இருக்குது. அப்போ இது யார் சொல்லியிருப்பா? முகமது நபி தான் சொல்லியிருப்பார். allah சொன்னார் ஏன்ட்ட அப்படின்னு முகமது நபி தான் சொல்லியிருப்பார். இது எதனால் இந்த பிரச்சனை வந்தது, இந்த வசனம் எதுக்காக அவர் எழுதி வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி யுத்தம் முடிஞ்சு mecca வந்து முழுமையாக நபிகள் நாயகத்தின் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அவர் முன்ன மாதிரி அடிக்கடி மதீனா நகரத்துக்கு போகிறதில்ல. ஏன் போகிறதில்ல? அவருக்கு நேரம் இல்லை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பனுவா இல்லை பானுன்னு சொல்லுமான்னு தெரில. பனுன்னு தான் நான் படித்தேன் இங்கிலீஷில். BANU, அது பானுன்னு சொல்லலாம் பனுன்னு சொல்லலாம். மேபி கரெக்டான ப்ரொனவுன்சியேஷன் எதுன்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இப்போதைக்கு நம்ம பனுன்னு வச்சுப்போம். பனு முஸ்தாலிக் அப்படின்னு ஒரு இனக்குழு வந்து அடிக்கடி படையெடுக்கிறாங்கன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுலையே இவரோட நேரங்கள் பூரா போயிடுச்சு. இந்த நேரங்கள்லாம் போனதுனால இந்த மதீனா நகரத்து மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போ சில பேர் கேள்வி கேட்குறாங்கல்ல, அவர் ஏன் இத்தனை கல்யாணம் பண்ணுறாருன்னு. இந்த கேள்வியை இப்போ இல்லை, அவர் உயிரோட வாழ்ந்த காலத்திலே கேட்டாங்க. புரியுதா? அவர் உயிரோடு இருந்த காலத்திலேயே அவர்கிட்ட இந்த கேள்வியை முன் வச்சுட்டாங்க. முன்வைத்தது கூட இல்லை, அதை ஒரு ரூமர் மாதிரி கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மதினாவாசிகள். ஏன்னா மதினாவாசிகளுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து அவர் ஒரு பெரிய தலைமைன்னு இல்லாதப்ப இவர் தலைவராக கிடைச்ச உடனே பயங்கர குஷி ஆகிட்டாங்க. மதினா நகரம் வந்து mecca அளவுக்கு ரொம்ப பாப்புலரான ஒரு ஊர் கிடையாது, பெரிய ஊர் தான், இந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமான ஊர் கிடையாது, ரெண்டாம் கட்ட நிலைன்னு வச்சுக்கலாமா. ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் அந்த ஊருக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை அங்கீகாரம்லாம் மக்கள் மத்தியில் கிடைக்குது. இப்போ அந்த அங்கீகாரம்லாம் இல்லை, சாதாரண நகரம் மாதிரி ஆயிடுச்சுன்ற அந்த கடுப்பில் வந்து இவங்க தான் இந்த மாதிரி கிளப்பி விடுறது. அதில் முக்கியமாக கிளப்பி விட்டது என்னென்னா, இந்த ஜைனாப் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுறாரு. அந்த டைம்லேயும் பிரச்சனையை கிளப்புறாங்க. இன்னொரு தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆயிஷா இருக்காங்க பார்த்தீங்களா, ஆயிஷா ஒரு தடவை எல்லாம் ஒரு இடத்துல இருந்திருக்கிறாங்க டென்ட் போட்டு. அந்த டென்ட்டில் வந்து இவங்கெல்லாம் காலி பண்ணி கிளம்பும்போது அந்த அம்மா என்ன பண்ணிச்சுன்னு, தான் போட்டிருந்த நெக்லஸ் எதையோ காணும்னு சொல்லிட்டு தேடிட்டு வர போயிருக்காங்க. தேடி வந்து பார்த்தா எல்லோரும் காலி பண்ணி போயிட்டாங்க. இவங்க இந்த அம்மா கூட வரலன்றதே கவனிக்காமல் எல்லாம் இவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு இந்த அம்மா யோசிச்சுட்டு இருக்கிறப்போ யாரோ ஒரு சிப்பாய் வந்திருக்கிறான், வாங்கம்மா நான் துணைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போன உடனே அதுக்கு உடனே கதை சொல்லிட்டாங்க. உடனே ஒரு பெண் தனியாக வரலாமா, வழக்கமாக எக்ஸட்ரா எக்ஸட்ரா அதெல்லாம் போட்டு அந்த அம்மா மேலே அவச்சொல்லாம் கிளப்புறதுக்கு ட்ரை பண்ணி அதை ஒரு வேலையாக பண்ணியிருக்கிறாங்க. இதை பூரா பண்ணது வந்து ஒரு காலத்தில் இவருக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இவருக்கு ரொம்ப ஆதரவாக இருந்த அதே மக்கள் தான் இந்த பிரச்சனையெல்லாம் கிளப்புறது. அப்புறம் அதுக்கும் அவர் சொல்லிட்டார், முகமது நபி, நான் தொழுகைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து allah வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாருன்னு வச்சிங்களேன். அதாவது இவர் வந்து தான் சொன்னதாக சொல்லியிருந்தாருன்னு வச்சிக்கிங்களேன், கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டாரு, allah சொன்னார், allah என்கிட்ட சொன்னார், அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், allah என்கிட்ட சொன்னார், நான் அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு மட்டுமே சொல்லி முடிச்சுட்டு, நாளைக்கு பின்னாடி எவனாவது ஒருத்தன் வேற ஒருத்தன் எவனாவது கிளம்பி வந்து allah என்கிட்டையும் சொன்னார் இதை கேளுங்க, allah என்கிட்ட இப்படியும் சொன்னாருன்னு எவனாவது வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டாரு. அவரோட கடைசி தூதரே நான் தான், இதுக்கு மேலே யாரும் அவர் அனுப்ப போகிறது இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு முடிச்சிட்டார். அதாவது மக்களின் மனதில் இருக்கும் நம்பிக்கையை பயன்படுத்தி நிறைய பேர் காசு சம்பாதிக்கிறாங்க, ஊரை ஏமாத்துறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க. கரெக்டாக இந்த வேலையை இயேசுவும் செய்யலை, முகமது நபியும் செய்யலை. அவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, இயேசு வந்து முதல்ல கடவுளை பற்றியே எதுவுமே பேசலைங்க. அவர் பாட்டுக்கு பொதுவாக தான் எல்லாத்தையும் பொதுவான கருத்துக்களாக தான் எல்லாம் சொல்லிவிட்டு இது மாதிரி இருங்க, இது மாதிரி இருந்தீங்கன்னா தான் நல்லது அப்படின்னு சொல்லி, தேவலோகம்னு ஒன்று இருக்குது, அங்கே போகணும்னா இப்படிலாம் இருந்தீங்கன்னா போக முடியும், இல்லைன்னா போக முடியாது அப்படின்றதோட முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் பின்னாடி வந்தவங்க அதை ஒரு பெரிய சர்ச்சாக்கி பெருசாக டெவலப் பண்ணிட்டாங்கன்னு வைங்க. இங்கேயும் முகமது நபி பல ஆண்டுகள் வியாபாரம் அது இதுன்னு எல்லாம் முடித்து சொந்த ஊரோட வந்து ரிட்டையர் ஆகி செட்டில் ஆகலான்னு பார்க்கும்போது இங்கே இருக்கிறவன் பூரா இப்படி அடிச்சுக்கிட்டு நாடுறதை பார்த்து தான் இதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டாங்க, நம்ம சொன்னால் கேட்க போகிறதில்ல. ஏன்னா அதுக்கு முன்னாடியே தான் இனக்குழு தலைவர்கள் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க, யார் சொல்லியும் கேட்கல. அப்போ புதுசாக நம்ம என்ன பண்ணுறது? அப்போ நம்ம இப்படி சொல்லுவோம், allah சொன்னார், allah சொன்னார் அப்படின்னு சொல்ல சொல்ல, ஏன்னா அல்லான்றது அப்போ ஏற்கனவே அவங்க வணங்கிட்டு இருந்த கடவுளில் தலைமை கடவுள் அது. அதாவது பல்வேறு கடவுள்கள் வச்சுருக்காங்க, அது எல்லாத்துக்கும் தலைமை கடவுள்னு ஒரு கடவுள் வச்சுருக்காங்க, எல்லாத்துக்கும் சிலை வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார், அல்லாவுக்கெல்லாம் சிலை கிடையாது அப்படின்னு. அது இருந்தது அப்படின்றது தான் நான் படித்த புத்தகங்களில் உள்ளது. அதை இல்லைன்னு மறுக்க முடியாது, இருக்குன்னு ஒத்துக்க முடியாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிலை இருந்திருந்தாலும் அதை உடச்சிருப்பாங்க. அதனால் சிலை உடைக்கப்பட்ட சிலைகள் எங்கே அப்படின்னு நம்ம தேட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த காபாக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 3 பெயிண்டிங் இருந்துதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க பின்னாடி அப்படின்றாங்க. அவர் நபிகள் காலத்தில் அது இருந்தது, அதை யாரும் ஒன்றும் பண்ணலை அப்படின்னும், பிற்காலத்தில் அது யாரோ ஒரு அந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எமிரேட்ஸில் யாரோ ஒரு சுல்தான் வச்சுருக்கிறாராம், இன்னும் வச்சுருக்கிறாரு அப்படின்றாங்க. சில பேர் வந்து அதை அவர் விற்றுட்டாரு, வேறு எங்கேயோ அமெரிக்காவில் இருக்குது அப்படின்றாங்க. என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஓவியங்கள். என்ன ஓவியங்கள்? ஆபிரகாமோட ஓவியம், அப்புறம் மோசஸோட ஓவியம், அப்புறம் மேரியின் மடியில் ஒரு சிறு குழந்தையாக இயேசு உட்கார்ந்துருக்கிற ஓவியம். அதனால தான் இவங்க சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த 3 பேரையும் இறை தூதர்களாக இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர் பேர் வந்து இப்ராஹிம், இவர் பேர் மூசா, இவர் பேர் ஈசா அப்படின்னு மொத்தமாக 4 முக்கியமான இறை தூதர்கள் அப்படின்னு கேட்டோம்னா இஸ்லாமியர்களுக்கு சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, இப்ராஹிம், மூசா, ஈசா, அப்புறம் நபிகள் முகமது. ஆக இந்த 4 பேர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டு. அந்த ஓவியங்களை அவர் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல, அது செவுத்துல இருந்த ஓவியங்களை அவர் டிஸ்டர்ப் பண்ணலை அப்படின்னு தான் வரலாற்றில் சொல்கிறாங்க. அந்த ஓவியங்களை பிற்காலத்தில் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கே அந்த ஓவியங்கள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன். இல்லை இருக்குதா அப்படின்றத பற்றி பெரிய சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி இவர் மேலே அதான் நம்ம இப்போ இல்லை, எப்போவுமே வந்து ஒருவரை ஓரங்கட்டணும்னா முதல்ல செய்கிறது என்னென்னா அவரை பெண் பித்தனாக அடையாளம் காட்டுவது, அதுதான் செய்கிறது. ஒருத்தரை அசிங்கப்படுத்துறது அப்படின்னு சொன்னால் அது அன்னைக்கும் அதான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இன்றைக்கும் அதான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அதுக்காக தான் அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்தில் வந்து இயேசுவுக்கு இருந்த மனைவியை பற்றி உள்ள புக்குக்குள்ளேயே வராத மாதிரி எடிட் பண்ணி தூக்கிட்டாங்க. மேரி மேக்டலின் வந்து மேரி மேக்டலினை அவர் அடிக்கடி கட்டி அணைப்பார், முத்தம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி தாமஸ் எழுதி வச்சிருக்கிறார். கரெக்டாக தாமஸ் எழுதி வச்சது மட்டும் இல்லாமல் தாமஸ் வந்து நான் வந்து கேட்டேன் அவர்கிட்ட, யாருக்கிட்ட, ஜீசஸ் கிட்ட கேட்டேன், நீங்கள் என்னை விட அவங்கள ரொம்ப விரும்புகிறீங்களே ஏன் அப்படின்லாம் கேட்டேன். அவர் அதுக்கு வந்து வித்தியாசமாக ஒன்று சொல்லிட்டு போயிட்டார். என்ன சொன்னார்னா, ஒரு அறை இருக்கிறது, அந்த அறையில் பலர் இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அந்த பலர்லாம் எல்லாருமே குருடர்கள், ஒருத்தருக்கு மட்டும்தான் கண்ணு தெரியாது, கண்ணு தெரியும், மீதி எல்லாருமே குருடர்கள். அந்த அறை இருட்டாக இருக்கும்போது எல்லாருக்கும் இருட்டாக இருக்கும். வெளிச்சம் வந்த பிறகு பார்வை தெரியாதவர்களுக்கு அப்போதும் இருளாகத்தான் இருக்கும். ஆனால் ஒளி வந்துவிட்டது என்பது பார்வை தெரிபவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இதன் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் அப்படின்லாம் அவர் ஒன்றும் சொல்லலை. இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாருன்னா, மேரி மேக்டலின் வந்து கண் பார்வை உடையவர், நீங்கள்லாம் கண் இருந்தும் குருடராய் இருக்கிறீர்கள் அப்படின்னு மற்ற சீடர்களை பார்த்து சொல்லிட்டார். அவர் வந்து க்ளீனாக பிளான், அவரோட ஒரிஜினல் பிளான் என்னவாக இருந்திருக்கும், நமக்கு பிறகு நம்மளுடைய இந்த இயக்கத்தை வந்து நம்ம லவ்வர் தான் கொண்டு போகணும், அதை காதலியா மனைவியான்றதை பற்றி தாமஸ் வந்து தெளிவாக சொல்லலைன்னு வச்சிங்களேன். காதலின்னு மட்டும் தெரியுது, ஏன்னா உதட்டில் முத்தமிடுவார் அப்படின்னு அவரே எழுதி வச்சிருக்கிறார். ஸோ இவங்க பின்னாடி வந்தவங்க பைபிளை தொகுக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, தாமஸோட புக்கே தூக்கிட்டாங்க. காஸ்பலில் வந்து 4 பேர் தான் இருக்கும், மத்தேயு, மார்க்கு, அப்புறம் ஜானு, இன்னொன்று இவர் லூக்கா. இந்த 4 பேர் தான் இருக்கும். மற்ற யாரோட புக்கும் கிடையாது. 12 சீடர்கள்னால் 12 பேரோடதும் இருக்கணும்ல, 12 பேரோடதும் கிடையாது. இந்த 4 பேரோடது மட்டும்தான் இருக்கும். மற்ற எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. ஏன்னா மற்ற இதெல்லாம் வந்து ரொம்ப பர்சனலான லைஃப்பை பற்றிலாம் சொல்லுது. யூதாஸ் காரியத்துக்கு ஒரு புக் இருக்குது. அந்த புக்கில் அவர் என்ன சொல்லி வச்சிருக்கிறாருன்னா, இயேசுவுக்கே தெரியும், மற்ற எல்லா சீடர்களை விட அவரோட போதனைகள் எனக்கு தான் தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் எழுதி வச்சிருக்கிறார் அப்படின்னு இயேசுவே சொன்னாருன்னு எழுதி வச்சிருக்காருன்னு வச்சிங்களேன். சரி, நம்ம இங்கே நபிகள் நாயகத்தை பற்றி பேசும்போது அங்கே போயிட்டோம். இங்கே இவர் என்ன பண்ணுறாரு, புரிஞ்சுக்கிட்டார். இயேசு மாதிரி வெறுமன போதனையெல்லாம் பண்ணோம்னா எவனாவது கொன்னாலும் கொன்றுவான்டா நம்மளை அப்படின்றதுல தெளிவாக இருந்து உயிர் பொழைச்சிட்டார். முதல்ல சாவலை. அவங்களும் கொல்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க, அதிலிருந்து தப்பிச்சிட்டார். அதில் அந்த பதர் போரில் தான் முதல் தடவை மிகப்பெரிய வெற்றி கிடைக்குது. அதிலிருந்து மக்கள் மத்தியில் இவருக்கு செல்வாக்கும் அதிகரிக்குது. வெறுமனே ஒரு போதனையோடு இல்லாமல் போர் செஞ்சு ஜெயிச்சு தப்பிச்சுலாம் வர முடியுது அப்படின்றப்ப செல்வாக்கும் பெருசாக கூடுது. ஆனால் இந்த செல்வாக்கு கூடும்போது இந்த பெண்கள் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்ன பிரச்சனை? இது மாதிரி அவர் அத்தனை கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த காலத்துலேயே மதினாவாசிகள் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நம்ம நண்பர்கள் வந்து கமெண்ட்லலாம் கேட்கணுன்னு அவசியம் இல்லை. அந்த கேள்வி அவர் வாழ்ந்த காலத்துலேயே நேராகவே கேட்டாங்கன்னு வைங்க. அதே தான் இங்கே என்ன பண்ணியிருக்காரு இவர், ஏன் அந்த கல்யாணங்களை பண்ணார்? அதில் முக்கியமாக இந்த ஜைனாப், இந்த ஜைனாபோட திருமணத்தில் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தா, அந்த பெண்ணை வந்து அவரோட வளர்ப்பு மகனுக்கு தான் முதல்ல கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஆனால் அந்த பெண் என்ன பண்ணுறா, நான் அவங்க கூட இருக்க மாட்டேன். அந்த பொண்ணு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட அத்தை பொண்ணு, அதாவது இவங்க அப்பாவோட தங்கை மகள் தான் அவ. நம்ம ஊரில் வந்து அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க, அவங்க ஊரில் சித்தி பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். மொத்தத்தில் என்னென்னா ரெண்டுமே தப்பு தான். கசினை திரும்ப ஆங்கிலத்தில் பொதுவான பேர் என்ன? கசின்ஸு. நம்ம அதாவது நம்ம அப்பாவோடு உடன் பிறந்தவர்கள் இல்லை அம்மாவோடு உடன் பிறந்தவர்கள், அவங்க பிள்ளைங்க எல்லாருமே கசின்ஸ் தான். கசின்ஸ்னால் மேற்கு நாடுகளில் அதை வந்து அனந்தங்கச்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரே வார்த்தை கசின், அவ்வளோதான். அதை அந்த கசினில் வந்து மாமா பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்றதோ அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்றதோ அது இங்கே நம்ம இந்திய பாரம்பரியம்னு வச்சுக்கிங்க. அதே மாதிரி அரபு நாட்டு பாரம்பரியத்தில் சித்தி பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இதுவும் தப்பு தான், அதுவும் தப்பு தான். விஞ்ஞான ரீதியாக, அறிவியல் ரீதியாக நெருங்கிய இரத்த சொந்தத்தில் திருமணம் செய்து கொள்வது ஆரோக்கியமான குழந்தைகள் பிறப்பதற்கு வழிவகை செய்யாது அப்படிங்கிறது தான் அறிவியல்னு வச்சுக்கோங்க. இது இவர் வந்து இத்தனை கல்யாணம் பண்ணார்ல, இந்த ஜைனாப் வந்து சொன்ன பாருங்க, அவன் என்ன பண்ணுறா, நான் முகமது நபியை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறா. புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணுறாரு அந்த அவர் பையன் வந்து அப்போ நான் டைவர்ஸ் பண்ணிடுறேன்ட்டு அவர் டைவர்ஸ் பண்ணிடுறாரு. அப்போ இதில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னா, அவங்க பொறுத்தவரை ஒரு தத்தெடுக்கப்பட்ட குழந்தை அதுக்கு திருமணமாகும் வரை தான் அவங்களோட பிள்ளையாக இருக்க முடியும். அதுக்கும் ஒரு வயசு சொல்லிடுவாங்க. அந்த வயசு வரை தான் அவங்களோட அந்த தத்தெடுத்த பெற்றோரின் பிள்ளைகள். அதுக்கு மேலே வந்து அவங்க தத்தெடுத்த பிள்ளைகள் வந்து தனி ஆளாக போயிடுவாங்க, அவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்றது அன்னைக்கு அரபு நாட்டில் இருந்த ஒரு நெறிமுறைன்னு வச்சிங்களேன், மரபுன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து ஒரு பையனை தத்தெடுத்து வளர்க்கலாம், ஆனால் அந்த பையனுக்கு வந்து அவரோட சொத்துக்கள்லேருந்து பங்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவன் வளர்ந்து பெருசாகிட்டான்னா அதுக்கப்புறம் அவனே வேலை பார்த்து சம்பாதிச்சிக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பேர் அவர் பையனோட மனைவியவே இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிறது. முதல்ல அது அவர் பையன் கிடையாது, அவர் மனைவி தத்தெடுத்து வளர்த்த ஒரு பையன். அந்த பையன் வேற ஒன்றும் இல்லை, கதீஜா அம்மையாருக்கு திருமணம் நடக்கும்போது அவங்களோட சகோதரி ஒருத்தங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அடிமையாக ஒரு பையனை கொடுத்து சீதனம் கொடுக்குற மாதிரி, கல்யாணத்துக்கு சீர் வரிசை கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்க, அது மாதிரி அப்போ அந்த காலத்தில் அடிமைகளும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ முகமது நபி தான் என்ன சொல்கிறாரு, அவனை அடிமையாக வளர்க்க வேண்டாம், நீ வந்து அதெல்லாம் வந்து எப்போ நான் சொல்கிறது, அவர் நபிகளாக மாறுறதுக்கு முன்னாடி. நான் அதான் சொல்கிறேன், முகமது நபியை வந்து இஸ்லாமியர்களே தவறாக புரிந்து வைத்திருக்காங்க. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய மனிதர், ஒரு சீர்திருத்தவாதி. அந்த குரேஷி மக்கள் மத்தியில் இருந்த எல்லா முட்டாள்தனங்களையும் சீர்திருத்தி சரி செய்ய வேண்டும் அப்படின்னு கிளம்பி வந்தவர். அதே மாதிரி தான் இயேசுவும் யூதர்கள் மத்தியில் இருக்கும் முட்டாள்தனங்கள் மூடத்தனங்களை எல்லாம் சரி செய்யணும்னு வந்தது. ஆனால் பிற்காலத்தில் அது உலகம் தழுவிய மதமாக மாறிவிட்டது ரெண்டுமே. சரிங்களா? அவங்கெல்லாம் உருவாக்குனது வந்து உலகத்தில் இருக்க எல்லாரும் வந்து allah கும்பிடணும்னு சொல்லியோ, எல்லாரும் வந்து கர்த்தரை கும்பிடணும்னு சொல்லியோ எல்லாம் அவங்க ஆரம்பிக்கலை. அவங்க ஆரம்பித்தது அவங்க ஏரியாவை முதல்ல சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த மத சீர்திருத்தவாதிகள் கடைசியாக மத தலைவராகவே மாற்றப்பட்டார்கள்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல அவர் முகமது நபியாக மாறுவதற்கு முன்னாடியே மனைவிட்டு என்ன சொல்கிறாரு, அடிமையெல்லாம் வச்சுக்க வேணாம், அவனை வந்து மகனாக நீ தத்தெடுத்து வளர்க்கலாமே அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டு கதிஜா அம்மையாரும் அந்த பையனை மகனாகவே வளர்க்குறாங்க. மகனாக வளர்த்து வளர்த்து தான் அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்போது இவர் வந்து கல்யாணம் பண்ணி வச்சதை அப்போ தான் அந்த பொண்ணு என்ன சொல்லிடுது, இவர் வந்து ஒரு பெரிய பெரிய லெவலில் லீடர் ஆகிட்டார்லாங்க. அப்போ லீடர் ஆகும்போது இவருக்கு அந்த பொண்ணுக்கு என்ன யோசிச்சு, இவனுக்காக அவனை அவர் தத்தெடுத்து வளர்த்த பையனுக்குன்றதுக்கு சிக்னிஃபிகன்ஸ் கிடையாது. அந்த காலகட்டங்களில் அவருக்கு ஒரு பெரிய மரியாதைன்னு கிடையாது. முகமது நபிகளால் வளர்க்கப்பட்டவர் அப்படின்ற ஒரு மரியாதை உண்டே தவிர மற்றபடி முகமது நபிக்கு இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு வந்து அந்த பையனுக்கு இருக்காது. அதனால் அந்த பொண்ணு என்ன சொல்லிட்டாங்க, நான் முடியவே முடியாது, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி கடைசியாக டைவர்ஸ் வாங்கி அதுக்கப்புறம் திருப்பி இவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சிங்களேன். இது அதுக்கப்புறம் நிறைய திருமணங்கள் பண்ணுறாரு. எல்லா திருமணங்களும் பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அந்த பனு நதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனக்குழுவை சேர்ந்த பெண்ணு. இவங்க போரில் போய் சண்டை போட்டு அவங்கள பிடிச்சிட்றாங்க. பிடிச்சி நிறைய பேரை அடிமைகளாக பிடிச்சி வச்சிட்றாங்க. அப்போ அந்த பெண்ணுக்கு ஒருத்தர் வந்து நான் பணம் கொடுக்குறேன் எங்களை, ஏன்னா அங்கெல்லாம் சண்டைன்னா கைதியாக பிடிச்சிட்டாங்கன்னா பணம் கொடுத்தா விட்ருவாங்க. அவங்களுக்கு சொந்தக்காரங்க யாராவது வந்து அவரை விட்ருங்க நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு பணம் கட்டி மீட்டுட்டு போயிடுவாங்கன்னு வச்சிங்களேன். அப்படி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போதும் அவர் என்ன சொல்கிறாரு, முகமது நபி என்ன சொல்கிறாரு, அனுப்ப முடியாதுன்றார். பணம் கொடுத்தாலும் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, கூப்பிட்டு நீ பேசாமல் ஒன்று பண்ணுமா, islam மதத்துக்கு மாறி நீ என்னை திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. இவரே தான் கேட்குறாரு. என்ன சார் அது ஒரு யூத பெண் அப்படின்றீங்க, இவரே தான் கேட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு. அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்றதை பார்க்கணும். ஏன்னா யூதர்களுக்கும் அந்த குரேஷிகளுக்கும் எப்போவுமே ஒரே வாங்கல் தான். இவர் இந்த பொண்ணை திருமணம் செய்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, மற்ற இஸ்லாமியர்கள்லாம் அவங்க பிடிச்சிட்டு வந்த அடிமைகள் இருக்காங்கல்ல எல்லாரையும் விடுதலை பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் நேரடியாக முகமது நபிக்கு சொந்தக்காரங்களாயிட்டாங்க. புரியுதுங்களா? நேரடியாக சொந்தக்காரங்களாயிட்டாங்கன்னா அதுக்கு பின்னாடியே வந்து அவங்க முகமது நபியோட சொந்தக்காரங்களெல்லாம் நம்ம அடிமையாக பிடிச்சி வச்சு விற்றுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே விடுதலை பண்ணிடுறாங்க. ஸோ இவர் செய்த திருமணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அரசியல் காரணங்களுக்காக செய்யப்பட்ட திருமணங்கள் தானே தவிர குடும்பம் நடத்தணும் அப்படின்றதுக்காக பண்ண திருமணங்கள்லாம் கிடையாது. பண்ணதெல்லாம் ஒரு 32 திருமணம் தான், அதெல்லாம் இல்லைன்னா யாரும் சொல்ல முடியாது. அவர் சாகும்போது கிட்டத்தட்ட 62 வயசு 65 வயசுக்கு மேலே ஆயிருக்குங்க. அந்த வயசில் கல்யாணத்தை பண்ணி என்ன பண்ண போகிறாரு? புரியுதுங்களா? இது வந்து இஸ்லாமியர்கள் மீது இருக்கும் காழ்ப்புணர்ச்சி. அப்போ உங்களுக்கு கிறிஸ்தவர்கள் மேலே காழ்ப்புணர்ச்சி கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எனக்கு யார் மேலும் காழ்ப்புணர்ச்சி கிடையாது. என்னை சூத்திரன்னு சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் மேலேயே எனக்கு காழ்ப்புணர்ச்சி கிடையாது. நம்ம விரும்புகிறது என்ன, அவர்கள் அந்த சிந்தனையிலிருந்து வெளியே வந்தால் போதும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். எல்லோரும் சமம்ன்றதை புரிஞ்சிக்க தெரிஞ்சாலே நமக்கு போதும்னு தான் சொல்கிறோமே தவிர நம்ம வந்து அவங்க மேலே காழ்ப்புணர்ச்சி, இவங்க மேலே காழ்ப்புணர்ச்சி, இவங்க மேலே சப்போர்ட்டு கிப்போர்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக இவர் அதில் இன்னொருத்தரும் ஒரு நண்பர் வந்து ஒன்று கேட்டிருந்தார், அந்த மரியம்னு ஒரு பொண்ணை வந்து கடைசியாக அது வந்து ஆசை நாயகின்னு சொல்லிட்டீங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, அவரும் மனைவி தான். அவர் மனைவியாக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. அந்த புத்தகங்கள் quran லேயும் ஹதீதுகள்லேயும் எழுதப்பட்ட விஷயங்களை வச்சு பார்த்தோம்னா சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா அவர் திருமணம் செய்து கொண்ட மற்ற எல்லா பெண்களுக்கும் வீடு எங்கே கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மசூதிக்கு பக்கத்துலேயே தான் கொடுத்தாங்க. மசூதியை சுற்றியே இருக்கிற வீடுகளில் தான் அவங்கெல்லாம் தங்கியிருந்தாங்க. இந்த மரியம்ன்றவங்க மட்டும் எங்கே இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அந்த மசூதியிலேருந்து ஒரு 3 மைல் தள்ளி ஒரு தோட்டத்தில் தங்க வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தனியாக இந்த ஊருக்குள்ளே வீடு கொடுக்கல.
புரியுதுங்களா? இந்த ஊருக்குள்ளே வீடெல்லாம் கொடுக்கல அவங்களுக்கு. மற்ற மனைவிகளுக்கெல்லாம் வீடு கொடுத்த மாதிரி இந்த ஒரு அம்மாவுக்கு மட்டும் வீடு கொடுக்கல. அப்படி வீடு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம அதை எப்படி பார்க்க முடியும்? அதை வந்து ஆசை நாயகி அப்படின்ற அந்தஸ்தில் தான் வச்சு பார்க்க முடியும். ஏன்னா இதில் வந்து நான் தேனை அருந்தவே இல்லை அப்படின்னு அவர் சொன்னதாலாம் வரும் ஒரு இடத்துல. தேன் அப்படிங்கிறத வந்து இந்த பெண்ணை தான் குறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில விளக்கம்லாம் சொல்லுவாங்க. அந்த விளக்கத்துக்குள்ளெல்லாம் நம்ம போகணுன்னு அவசியம் இல்லை. பொதுவாக பார்த்தோம்னா மற்ற எல்லாருக்கும் மசூதிக்கு பக்கத்துலேயே வீடு கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு பெண்மணிக்கு மட்டும் வீடு கொடுக்கலன்றப்போ என்னவாக இருக்க முடியும்? அவங்க ஆசை நாயகியாக இருக்க முடியும். இன்னொரு காரணமும் உண்டு. ஏன்னா எகிப்து நாட்டிலேருந்து அந்த மன்னர் வந்து அந்த பெண்ணை வந்து அடிமையாக இவருக்கு பரிசாக கொடுத்தாங்க. அடிமையே, அதுக்காக இவர் அடிமைகளை திருமணமே செய்து கொள்ளலையானா அதெல்லாம் நிறைய திருமணம் பண்ணியிருக்கார். இந்த ஒரு பெண்மணிக்கு மட்டும் ஏதோ ஒரு காரணத்தின் என்ன காரணம்லாம் யாரும் சொல்லலை, ஏதோ ஒரு காரணத்தால் அந்த மசூதியை சுற்றி மற்ற மனைவிகளுக்கு கொடுத்த வீடுகளைப் போல் இவங்களுக்கு கொடுக்கல. அதனால தான் நம்ம அது வந்து ஆசை நாயகியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நபிகள் நாயகத்தோட மனைவியை பற்றி போதும் போதும்னு பேசி பேசி தீக்க வேணாம், சரியா? முக்கியமான ஆட்களை பற்றி மட்டும் நம்ம சொல்லிட்டோம். மீதி இருக்கிறவங்கெல்லாம் இதே மாதிரி போர்கள், ஒரு ஒரு இனக்குழுவுக்கு இன்னொரு இனக்குழு அப்படி தான். அதே மாதிரி mecca வோட தலைவராக ஒருத்தர் இருந்தார். இவர்கிட்ட பதர் போரில் அடி வாங்கினார் பார்த்தீங்களா, ஒரு வியாபாரி. அவர் தான் வந்து மொதல் வேலையாக அபு சுஃபியான்னு பேர். அவர் தான் மொதல் வேலையாக என்ன பண்ணுறாரு, வந்தோடனே சரணடைஞ்சிட்டார் முகமது நபிகிட்ட. ஏன்னா ஏற்கனவே போர்கள்லேயே நம்ம செமையாக வாங்கியிருக்கிறோம், இங்கே உள்ளூரில் வந்து அடிபட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் வேலையை சரண்டர் ஆகிட்டார். சரண்டர் ஆனது இல்லாமல் தன்னுடைய மகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. கல்யாணம் பண்ணிட்டோம்னா உறவினர் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி. இது எல்லாமே என்னென்னா அந்தந்த இனக்குழுக்கள் எல்லோரும் முகமது நபியோட உறவினர்லாம் மாறிட்டாங்க. மாறினதுக்கப்புறம் தகராறு இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன். மொத்தத்தில் அதுதான் நடந்திருக்கு. ஒருத்தனுக்கு ஒருத்தன் எல்லாம் அடிச்சிக்கிட்டு இருந்தான். எல்லாரும் முகமது நபிக்கு சொந்தக்காரன்றப்போ அப்போ எல்லாருமே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சொந்தக்காரன் மாதிரி ஆகிட்டான்னு வச்சுக்கிங்க. அதனால தான் இத்தனை திருமணங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா இதில் ஒன்றும் பெரிய தப்பு மாதிரி தெரியாது. அதுவும் 1500 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 10 திருமணன்றது வந்து ஒரு மேட்டரே கிடையாது, சரிங்களா? ஆனால் இவர் திருமணம் செய்வதாக இருந்திருந்தால் எப்போ கதிஜாமையார் இறந்த உடனே பண்ணியிருக்கணும். அவர் அப்படிலாம் உடனே குடுகுடுன்னுலாம் ஓடி போயெல்லாம் கல்யாணம்லாம் பண்ணலன்னு வச்சிங்களேன். அதுக்கப்புறம் அவர் பண்ண முதல் கல்யாணமே அந்த அம்மாவுக்கு வயசு வந்து 55 வயசுக்கு மேலே இருக்கும். அதுவே ஒரு வயசான லேடி. அந்த ஹஸ்பண்ட் வந்து அவன் கிறிஸ்தவ மதத்துக்கு மாதிரி ஓடி போயிட்டான். அதனால வேறு வழி இல்லை, அந்த அம்மாவுக்கு நாதி இல்லாமல் நிற்கிறோனே அப்படின்னு சொன்ன உடனே சரி வாமானு. ஏன்னா இவர் பேச்சை கேட்டு தான் அவங்க இஸ்லாமுக்கு மாறுறாங்க. அவங்க இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அந்த அதில் ஆரம்பித்த கல்யாணம் போய் போய் எல்லா கல்யாணமும் பண்ணி எல்லா இடத்துலையும் உறவினர்களாக மாற்றிக்கொண்டார்ன்றது தான் அதில் நடந்த செய்தி. இதை தொடர்ந்து வேறு எந்தெந்த போர்களில் அவர் என்னெல்லாம் போர் புரிந்தார், எப்படி பண்ண, என்ன நடந்தது, எதுக்காக நடந்ததுன்றதையும் தொடர்ச்சியாக பார்ப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் கண்டிப்பாக இன்றைய புத்தகங்களை வாங்கி உங்கள் ஆர்டரை தாருங்கள். அடுத்த வாரம் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.